சென்னை அயனாவரத்தில் உள்ள WPA Soundarapandian மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு சென்னை அயனாவரத்தில் பிரபல SVS party ஹாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த பள்ளியில் 2000 முதல் 2001ஆம் ஆண்டில் படிப்பை முடித்த மாணவர்கள் 16 ஆண்டுகளாக சந்தித்து வருகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக 6ஆம் ஆண்டு புது விடியல் நண்பர்கள் குழு என்று ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்தி வருகின்றார்கள். இதில் 100க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய குடும்ப சொந்தங்களுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். பின்பு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. கலை நிகழ்ச்சி, விளையாட்டு என பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரபல SVS catering service உடைய சைவ மற்றும் அசைவ உணவு வழங்கப்பட்டது.
SVS Catering super.
ரொம்ப நல்லா இருந்தது சார். ஆக்சுவலி நான் வந்து இடியாப்பம் சிக்கன் கிரேவி சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருந்தது, நல்லா இருந்தது. ஹோம்லி ஃபுட்டு டேஸ்ட்டு கண்டிப்பாக இருந்தது. ரொம்ப ருசித்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு கேட்ரிங் சர்வீஸ்.
SVS catering சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. பசங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. வீட்டில் செய்கிற மாதிரியே இருந்தது.
ஈவெண்ட்டுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக நான் லண்டன்லேருந்து எவ்ரி இயர் வந்து இந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணிட்டு போவேன். ஈவன் தோ வெக்கேஷன் இல்லைனாலும் லீவ் போட்டாச்சும் நான் கண்டிப்பாக வருவேன். எஸ்பெஷலி எங்கள் மனசு எல்லாமே பயங்கரமாக நிறைஞ்சிருக்கும். அது கூட சேர்ந்து இந்த ஃபுட்டு அதை விட செம்மையாக இருந்தது. நான் லண்டனில் நிறைய ஹோட்டல் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டோ ஒரு குவாலிட்டியோ இருந்ததில்ல. ரொம்ப சூப்பராக இருந்தது.
எப்படி இருந்தது SVS catering சாப்பாடு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி நல்லா இருந்தது. டேஸ்ட்டு எதையும் வேஸ்ட் பண்ண மனசு வராது, நல்லாயிருக்கும்.
ரைஸ் ரொம்பலாம் வந்துட்டு மசாலாலாம் இல்லாமல் பசங்க லைக் சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்தது டேஸ்ட்டாக.
இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இடியாப்பமும் அந்த செட்டிநாட் கிரேவி மசாலா கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த ஃபுட்டு ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு, மிகவும் அருமையாக இருந்தது.
எல்லாமே நல்லா இருந்தது. வீட்டில் செஞ்சு தர மாதிரி தான் இருந்தது.
எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்போட பாசமும் சரி, இவங்களோட சர்வீஸும் சரி, எங்களுக்கு எப்போவுமே ரொம்ப நல்லா ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அந்த டேஸ்ட்டும் வீட்டில் செய்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப நல்லா நீட்டாக இருந்துச்சு.
Chicken gravy ultimate. Idiyappam with chicken gravy நல்லா இருந்தது.
அந்த சிக்கன் கிரேவி எக்ஸலண்ட், அருமையாக பண்ணியிருக்காங்க.
செம்மையாக இருந்தது.
கிட்ட வந்து அக்கறையாக வந்து கேட்டாங்க, நம்மள ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த சர்வீஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது.
ரொம்ப பிடிச்சிருந்து சாப்பாடுலாம். சிக்கன்லாம் நல்லாவே வெந்துருந்துச்சு. எனக்கு பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே இந்த சாப்பாடு சாப்பிடும்போது எனக்கு இன்னமும் பிடிச்சிருச்சு பிரியாணி.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலி அந்த chicken gravy very nice and with ice cream last dessert வந்து ரொம்ப நல்லா முடிச்சிருக்கீங்க. ரியலி ரொம்ப நல்லா இருந்துச்சு. I can suggest for my friends also.
No words to say, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. I suggest SVS catering.
வெளில சாப்பிட்றத விட இது நல்லா ஃப்ரீயாக இருக்குது. நான் சாப்பிட்றதுக்கு நல்லா ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது உங்களோட உணவு.
நல்லா வீட்டு சமையல் மாதிரி நல்லா இருந்தது. பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா தரமாகவும் இருந்தது.
குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க எல்லாருமே.
பிரியாணி சூப்பராக இருந்துச்சு, கிரேவியும் நல்லா இருந்தது, நல்லா ஸ்பைசியாக இருந்தது. எனக்கு ஸ்பைசியாக சாப்பிட்டா பிடிக்கும். ஸோ இது நல்லா ஸ்பைசியாகவே இருந்தது. ஐஸ்கிரீம் வந்து சூப்பராக இருக்குது.
சௌந்தரபாண்டியனார் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 2001வது வருஷம் +2 முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். 2001வது வருஷம் வெளியில் வந்து ஏறக்குறைய 24 3 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. 24வது ஆண்டுகள் நடக்குது. இந்த 24 வருஷத்தில் நாங்கள் கடந்த 16 வருஷத்துக்கு முன்னாடி ரீயூனியன் ஆரம்பித்தோம். அதனுடைய தொடர்ந்து ஒரு ஒரு வருஷமும் ஆகஸ்ட் மாதத்தில் நாங்கள் சந்திப்போம். சந்திச்சு ஒரு ஒரு விஷயமாக உருவாக்கி எங்கள் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு புது விடியல்னு ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பித்து கடந்த ஒரு 6 வருஷமாக அந்த இயக்கமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அந்த 2001 முடித்தா கூட 2009களுக்கு அப்புறம் 2 பேர் சந்திக்கலாம் முடிவு பண்ணி எங்களுடைய பழைய நண்பர்கள் எல்லாரும் தேடி கண்டுபிடிச்சி இந்த ஒரு 16 வருஷமாக சந்திக்கிறோம். இன்றைக்கி வந்து அது அதோடைய 16வது ஆண்டு விழா. என்னுடைய திருமணம் கடந்த 2020வது ஆண்டு நான் படித்த பள்ளியான சௌந்தரபாண்டியனார் மேல்நிலைப் பள்ளியில் நடந்தது. அதில் தலைவர் வைகோ, சில எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்வில் அண்ணன் தான் முழுக்க முழுக்க உணவு உபசரிப்பை செஞ்சாங்க. ஏன்னா அது குடும்ப உறுப்பினர்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒருத்தர் மாதிரி இருந்து அந்த நிகழ்வுகளை ரொம்ப அட்டகாசமாக செஞ்சாங்க. தாய் வீட்டு சமையல் மாதிரி இருக்கும், உபசரிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் நண்பர்கள் தின விழாவுக்கு உலக நாடுகள்லேருந்து, அதாவது லண்டன்லேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க, கென்யாலேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க கூட சாப்பிட்டு, அவங்க லண்டன் சிட்டிசன். அவங்க நம்ம இங்கே சோலையம்மன் கோயில் தான் அவங்களோட பூர்வீகம். ஆனால் சமையல் பாட் சாப்பிட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் பல இடங்களில் சாப்பிட்ருக்குறோம். அந்த மாதிரி வந்து ஒரு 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 அக்கறை எடுத்து சமைக்க மாட்டாங்க. அதை ரொம்ப கூடவே இருந்து பார்த்து ரொம்ப நல்லபடியாக செய்கிற ஒரு இது அண்ணனுக்கு என்றைக்குமே உண்டு. அந்த ஒரு அர்ப்பணிப்போட வேலை செய்வாங்க, அதான் முக்கியம் அதில்.
நிகழ்ச்சியின் ராஜா நீங்கள், உணவுகளின் ராஜா SVS catering service. நன்றி.